வணக்கங்களே. படிப்பறிவு இல்லாத ஒருத்தர் ஒரே மாதத்தில் 7 கல்லூரி மாணவிகளை பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காரு. அவரை கைது செய்து போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் அளித்த வாக்குமூலத்தை கேட்டு போலீசாரே மிரண்டு போயிட்டாங்க. இந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய பிரதேச மாநிலம் சிதி மாவட்டத்தில் உள்ள மச்கவுலி என்ற இடத்தை சேர்ந்த மாணவி ஒருவர் தன்னை மர்ம நபர் படிக்க ஸ்காலர்ஷிப் கிடைக்க உதவுவதாக கூறி ஆளில்லாத பகுதிகளுக்கு அழைத்துச் சென்று தன்னை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டதாக புகார் செய்திருந்தார். இந்த புகார் குறித்து போலீசார் விசாரித்து வந்தனர். இதுபோன்று மேலும் சில 6 மாணவிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டும் இருந்தனர். இது குறித்து மாணவிகள் கொடுத்த புகாரில் பாலியல் வன்கொடுமை செய்த நபரோ மொபைல் போன் மூலமாக மாணவிகளை தொடர்பு கொண்டு கல்லூரி ஆசிரியை போல குரலை மாற்றி பேசியிருக்கிறார். மாணவிகளிடம் அவர்களுக்கு படிக்க கல்வி உதவித்தொகை கிடைக்க உதவி செய்வதாகவும் கூறியிருக்கிறார். பின்னர் குறிப்பிட்ட இடத்திற்கு வரும்படியும் அங்கு தான் அனுப்பும் ஒரு நபர் உங்களை வந்து பிக்கப் செய்து கொள்வார் எனவும் கூறியிருக்கிறார். அவர் வந்து உன்னை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து வருவார் என்றும் கூறியிருக்கிறார். இதனை நம்பி அங்கு செல்லும் போது ஹெல்மெட் அணிந்த நபர் ஒருவர் தங்களை வந்து பைக்கில் அழைத்துச் சென்று ஆள் நடமாட்டம் இல்லாத வனப்பகுதியில் வைத்து தங்களை பலவந்தமாக பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டதாக மாணவிகள் சிலர் குறிப்பிட்டும் இருந்தனர். பாலியல் வன்கொடுமை செய்த நபரோ எப்போதுமே கையில் கையுறை அணிந்திருந்தார் எனவும் பாதிக்கப்பட்ட மாணவிகள் அனைவருமே இதனை தெரிவித்தும் இருந்தனர். அதன் மூலம் குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டார். அவரது பெயர் பிரஜேஷ் குஷ்வாகா என்பது தெரியவந்தது. இது குறித்து மாநில ஐஜி கூறுகையில், கல்வி உதவித்தொகை கிடைக்க உதவுவதாக கூறி ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளுக்கு அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டதாக மாணவி ஒருவர் புகார் கொடுத்தார். தீவிர விசாரணைக்கு பிறகு பிரதேஷை கைது செய்தோம். அவரிடம் விசாரித்து அவரது கூட்டாளிகள் 3 பேரும் கைது செய்திருக்கிறோம். அவரிடம் நடத்திய விசாரணையில் மொபைல் செயலி மூலம் கல்லூரி பெண் ஆசிரியை போல குரலை மாற்றி மாணவிகளை தன்னுடைய வலையில் வீழ வைத்து இதுவரை கிட்டத்தட்ட 7 மாணவிகளை அவர் பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. குஷ்வாலா படிப்பறிவு இல்லாதவர். ஆனால் மொபைல் செயலியை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது நன்கு தெரிந்து வைத்திருக்கிறார். தெரிந்து வைத்துதான் இந்த குற்றத்தையும் அவர் செய்திருக்கிறார். மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்த பிறகு அவர்கள் யாரிடமும் புகார் செய்யாமல் இருக்க அவரிடமிருந்து மொபைல் போனையும் பறித்து கொண்டு அனுப்பியிருக்கிறார். குஷ்வாலாவிடமிருந்து இதுவரை 15 மொபைல் போன்களை பறிமுதல் செய்ததால் கிட்டத்தட்ட 15 மாணவிகளை கூட அவர் பலாத்காரம் செய்திருக்கலாம். ஆனால் 7 மாணவிகள் தான் தற்போது புகார் அளித்திருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்தே குஷ்வாகா இந்த குற்றத்தை செய்ய ஆரம்பித்துள்ளார் எனவும் குஷ்வாகா தன்னை அர்ச்சனா மேடம் என்று அறிமுகம் செய்தும் இருக்கிறார். பாதிக்கப்பட்ட மாணவிகள் அனைவருமே பழங்குடியினத்தை சேர்ந்தவர்கள். குற்றவாளியான குஷ்வாகா மகாராஷ்டிராவில் உள்ள ஒரு மில்லில் வேலை செய்தபோது கையில் காயம் ஏற்பட்டுள்ளது. எனவேதான் அவர் எப்போதுமே கையுறை அணிந்தபடியே இருந்துள்ளார். அந்த கையுறை மூலம்தான் அவர் கைதும் செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து விசாரிக்க 9 பேர் கொண்ட கமிட்டி ஒன்றும் அமைக்கப்பட்டது எனவும் கூறியிருக்கிறார்.